என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மாவீரன் இரட்டைமலை சீனிவாசனாரின் நூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி சென்னை ஓட்டேரி இடுகாட்டில் உள்ள அவரது நினைவிடமான உரிமை களத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan பேரணியாக சென்று மாலை அணிவித்து மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்தினார். இந்த நிகழ்வில் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, தலைமை நிலைய செயலாளர்கள் இளம் சேகுவேரா, பாலசிங்கம், துணை பொதுச் செயலாளர் கௌதம சனா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை வென்றெடுத்த போராளி ரெட்டமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தாத்தா இரட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளில் சமூக நீதியை நிலைநாட்டவும் சமத்துவத்தை வென்றெடுக்கவும் அனைத்து தரப்பு சனநாயக சக்திகளும் உறுதியேற்க முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
பகதூர் ரெட்டமலை சீனிவாசனாரின் பிறந்த நாள். இந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து நன்றி பெருக்கோடு அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். திராவிட இயக்க அரசியலின் முன்னோடிகளுள் ஒருவர், நீதி கட்சி தலைவர்களுள் ஒருவர், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முன்னோடியாக இருந்து அகில இந்திய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாடுகளில் பங்கேற்றவர். வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்ற கோரிக்கையை வட்டமேசை மாநாட்டில் எழுப்பியவர். ராவ் பகதூர், திவான் பகதூர், ராவ் சாஹிப் ஆகிய பட்டங்களை அன்றைய வெள்ளையர் ஆட்சி காலத்திலே பெற்ற சிறப்புக்குரியவர். அத்தகைய மாமனிதர் ரெட்டமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளில் சமூக நீதியை நிலைநாட்டவும் சமத்துவத்தை வென்றெடுக்கவும் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் உறுதியேற்க முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஓட்டேரி இடுகாட்டின் அருகே உள்ள அந்த சாலைக்கு தமிழ்நாடு அரசு, குறிப்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி ரெட்டமலை சீனிவாசன் சாலை என்று பெயர் சூட்டியிருப்பதை மகிழ்வோடு வரவேற்கிறோம். சென்னை பெருநகர பெருநகர சென்னை மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம்.
மேலும் ஏழை எளிய மாணவர்களுக்கான பள்ளி கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பை வரவேற்பதாகவும், சமத்துவமே இலக்கு, சமூக நீதியே வழி என்ற அடிப்படையில் முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி வருவதாகவும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
சென்னை பெருநகர பெருநகர சென்னை மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த நன்னாளில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழகமெங்கும் உள்ள ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆகிய ஆகிய சமூகங்களைச் சார்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்து அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சமத்துவமே இலக்கு, சமூக நீதியே வழி என்கிற அடிப்படையில் இந்த ஆட்சி நிர்வாகத்தை செம்மையுற நடத்தி செல்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம். இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் சேங்கல் கடைவீதியில் மாவீரர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்தநாள் விழா மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவு நாளையொட்டியும் அவர்களது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பழைய ஜெயங்கொண்ட பேரூர் செயலாளர் முருகேசன், பூவம்வாடி பிரசாந்த், சேங்கல் சுபாஷ் பிரதீப், டார்லிங் குமார், முனையனூர் பசுபதி, குள்ளம்பட்டி கார்த்தி, தியாகராஜன், ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவீரன் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டன. இந்த நிகழ்வில் ஒருங்கிணைத்தவர் மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் மணிமாறன், மறைமலை நகர் துணை செயலாளரான அன்பழகன், குட்டி சிவா, சிலம்பு அரவிந்த், தமிழ்வாணன், தனிஷ்ராஜ், நாகேந்திரன், வினித் செல்வகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி தொப்புரிக்குப்பத்தை சேர்ந்த கலைசெல்வன் என்பவர் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகி தனது ஆதரவாளர்களோடு கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் முன்னிலையில் விசிகாவில் இன்று இணைந்தார். கட்சியின் மாவட்ட நிர்வாகி லட்சுமணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கடலூர் மாவட்ட பொருளாளர் துரை மருதமுத்து, கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் ஜோதிபாசு, ஒன்றிய துணை செயலாளர் பாலு, மாவட்ட துணை அமைப்பாளர் கார்த்தி மற்றும் நிர்வாகிகள் பிரகாஷ், ராஜ்குமார், பார்த்திபன், ராம்ராஜ், ஜெயராஜ், ரஞ்சித், பால், அஜித், அஜித், அருண் பாண்டி உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் வல்லம் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த விசிகா கொடிக்கம்பம் மற்றும் பீடத்தை வட்டார வளர்ச்சி அதிகாரி எந்தவிதமான முன் அறிவிப்பு இன்றி இடித்துள்ளார். இதற்கு கண்டனம் தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விசிகா மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிகா மேலிட பொறுப்பாளர் தமிழ்குட்டி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்தி தொடர்பாளர் சந்திரன், கலை இலக்கிய பேரவை தமிழ்ச்செல்வன், ஒன்றிய செயலாளர்கள் கமல், துரை அரசு, இஸ்ரா, டேனியல் ஆனந்த், ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தென்காசி விடுதலை சிறுத்தை கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்டம் வல்லம் கிராமத்தில் சிலுவமுக்கு என்ற இடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி கொடிக்கம்பம் சுமார் இருபது ஆண்டு காலமா நிறுவப்பட்டுள்ளது. அது பறையர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட சுடுகாட்டில் பட்டா பறையர் சமுதாயத்து ஊர் நாட்டாமை பேரில் உள்ளது. அந்த பட்டா நிலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி கொடிக்கம்பம் நிறுவப்பட்டு சுமார் இருபது ஆண்டு காலமாக உள்ளது. அந்த கொடிக்கம்பத்தை கோர்ட் ஆர்டர் இருக்கின்ற பேரில் அத்துமீறி சுத்தி காம்பவுண்ட் போட்டிருக்கு. அத்துமீறி தென்காசி யூனியன் வட்டார வளர்ச்சி அலுவலர் மாணிக்க வாசகம் அதிகாரி அவர்கள் அத்துமீறி அந்த கொடிக்கம்பத்தையும் திண்டையும் இடித்து விட்டார்கள். இதை கேட்க சென்ற போது யூனியன் ஆபீஸில் என்னுடைய மொபைல் போனுக்கு நான் அழைத்த போது அவர் எடுக்கவில்லை. இது சம்பந்தமா நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி தென்காசி தெற்கு மாவட்டமாக வன் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் கோரிக்கையை வைக்கிறோம். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுக்க வந்துகிறோம்.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விசிக சார்பில் கோழியாலம் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பொன்னிவளவன் தலைமையில் ஊர்வலமாக சென்று அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து நினைவு தூணிற்கு மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாநில செயலாளர் அன்புச்செல்வன், அம்பேத்கர் பித்தன், நூர்ஜஹான், ஜெயந்தி, ஆதித்தமிழன், சிறுத்தை வீரா, திராவிட உதயா, அத்திமனம் சீனு, அசோக், கன ஈழ தமிழரசன், நரேஷ், கேசவன் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் இருந்து அருந்ததியர்களுக்கு அரசு வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டா தனியார் பள்ளியில் இருந்து கழிவுநீர் திறந்து விடுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியாவிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர செயலாளர் முருகன், பொறுப்பாளர் ஐயாதுரை, பொறுப்பாளர் மேட்டு காலனி சதீஷ், பூந்தோட்டம் ரமணா, செல்வம், ஜெயபால், சந்தானம், சுரேஷ், கவுஞ்சநாதன், உதயகுமார், மஞ்சுளா, மாலா, மணிமேகலை இந்த ஏராளமான விசிகா நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஒன்றியம் எருமனூர் ஊராட்சியில் விருத்தாசலம் நகரத்தில் மேட்டு காலனி பகுதியில் வாழ்ந்து வந்த அருந்ததியர் மக்களுக்கு தமிழ்நாடு அரசு இலவச மனைப்பட்டாவை எருமனூர் ஊராட்சியில் வழங்கியது. அந்த மனைப்பட்டாவில் முட்புதர்களும் பயன்படுத்தாத வகையில் அடர்ந்த காடுகளாகவும் இருந்ததால் அந்த மக்கள் அங்கே சுத்தம் செய்வதற்கு பயனாளிகளுக்குள்ளாக பணம் வசூல் செய்து அவர்கள் அதை சுத்தப்படுத்தி வைத்தார்கள். அந்த இடத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய விஇடி மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து அவர்கள் பள்ளியின் கழிவு நீர்களையும் மற்ற நீர்களையும் அரசு கொடுத்த அந்த இலவச மனைப்பட்டாவில் வெளியேற்றுகிறார்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே வட்டாட்சியர், கோட்டாட்சியரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் அனைத்து கட்சி சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். கடந்த முறை இதே பிரச்சனை ஏற்பட்ட போது, மே மாதம் ஏற்பட்ட போது வட்டாட்சியரை சந்தித்த போது, வட்டாட்சியரிடம் கோரிக்கை வைத்த போது உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து ஆய்வு செய்து பள்ளி நிர்வாகத்திடம் பேசி அந்த தண்ணீர் வருவதை தடுத்து நிறுத்தினார். ஆனால் திடீரென்று பள்ளி இப்போது ஆரம்பித்த பிறகு விஇடி மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த அந்த கழிவு நீர்களும் மற்ற நீர்களும் அரசு வழங்கிய அருந்ததியர் மக்களுக்கான மனைப்பட்டாவில் அந்த தண்ணி நிரம்பி வழிகிறது. அவர்கள் சுத்தம் செய்து வைத்தும் எந்த பயனும் இல்லை. அவர்கள் அளவளக்க வேண்டும் அல்லது கல்லு போட வேண்டும் என்று போனால் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் நிரம்பி வழிகிறது. எனவே இன்றைக்கு கோட்டாட்சியர் அவர்களிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அனைத்து கட்சியின் சார்பிலும் ஊர் பொதுமக்களின் சார்பிலும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். எத்தனை முறை நீங்கள் சொல்லியும் வீட்டி பள்ளி நிர்வாகம் காது கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. அந்த இடத்தை ஆய்வு செய்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணவில்லை என்றால் கூடிய விரைவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் செய்யப்படும். அனைத்து கட்சி தோழர்களும் அதில் பங்கேற்பார்கள் என்பதை வலியுறுத்தியிருக்கிறோம். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் அவர்கள் உடனடியாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு எந்த எவ்வித போராட்டமும் இல்லாமல் பொதுமக்கள் அமைதியாக செல்கிறோம். கூடிய விரைவில் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அனைத்து கட்சியை ஒருங்கிணைத்து ஊர் பொதுமக்களை ஒருங்கிணைத்து நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியம் கோழியாளம் கிராமத்தில் திராவிடமணி தாத்தா இரட்டைமலை சீனிவாசனாரின் நூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தயாநிதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தேர்தல் பணிக்குழு விடுதலை செழியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் சு க ஆதவன், மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழினி ஆகியோர் கலந்து கொண்டு திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி நினைவுத்தூணில் மலர் வளையம் வைத்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள் தென்னவன், எழிலரசு, ராஜ்குமார், கலை கதிரவன், பேரறிவாளன், விஜயகுமார், வேலவன், பார்த்தசாரதி, சாரங்கன், செல்வம், வினோத், பன்னீர்செல்வம், கதிர்வாணன், கார்வேந்தன், கிட்டு, பிரபாகரன், முருகவேல், மதன், வெங்கடேசன், தலித், ஏழுமலை, மகாதேவன், மாசி மணிகண்டன், அஜித்குமார், ராஜேஷ், அருள், தலகவதி, விக்டர், கௌதமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சாதியத்துக்கு எதிராக, அந்த சாதியத்தை தாங்கி பிடிக்கின்ற ஆரியத்துக்கு எதிராக, பார்ப்பனியத்துக்கு எதிராக சாவுமணி அடித்தவர் திராவிடமணி ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். வாழும் காலம் வரை முழுமையாக சாதி ஒழிப்பு களத்தில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடாற்றியவர் ஐயா தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றிலே பறையன் இதழை ஆரம்பித்துவிட்டு பறையர் மகாஜன சபையை தொடங்கியவர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணிலேயே அதை ஆதி திராவிடர் மகாஜன சபை என்று அயோத்திதாச பண்டிதர் அவருடைய வழியிலே அவர் அதை தொடங்கி இறுதி வரை இந்த களத்திலே ஆதிதிராவிட மக்களை பார்ப்பனியத்துக்கு எதிராக, ஆரியத்துக்கு எதிராக அணிதிரட்டியவர். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னோடி, புரட்சியாளர் அம்பேத்கரோடு இணைந்து ரெட்டம் வட்டமேஜை மாநாட்டில் ரெட்டமலையார் அவர்கள் சீரியவர். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் அவர்களுடைய நினைவிடத்தில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு அடையாளங்களையும் ஒவ்வொரு வரலாற்றையும் மீட்டு உருவாக்கம் செய்து அதை மீட்டெடுத்து வருகிறார்கள். அந்த வகையிலே மாவீரன் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய இந்த பிறந்த ஊரில் கோழியாளத்தில் அவருடைய நினைவிடத்தில் மேனாள் மாவட்ட காஞ்சி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சுகா விடுதலை செழியன் அவருடைய ஒருங்கிணைப்பிலே இந்த நினைவு மண்டபம் மிக சிறப்பாக எழுச்சியாக இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒன்றிணைந்து அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கின்றோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார பரிவார அமைப்புகள் முன்னெடுக்கின்ற அந்த சனாதனத்துக்கு எதிராக சீரியவர், களமாடியவர், சமரசம் இல்லாமல் போராடியவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கொள்கையை முன்னெடுத்து வருகின்ற தலைவர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி சாதி ஒழிப்பு களத்தில் சமரசம் இல்லாமல் களமாடுவோம் என்கின்ற உறுதிமொழியை தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய நினைவிடத்தில் உறுதி பூணுகின்றோம். இன்றைக்கு சனாதன சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக சவாலாக இருக்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அந்த விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய நினைவை போற்றுவோம்.
தஞ்சை மேற்கு மாவட்ட விசிகாவின் முப்பத்தி ஒன்பதாவது மாவட்ட செயற்குழு கூட்டம் கண்டியூர் குறிஞ்சி திருமண அரங்கில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழர் பிறந்தநாளையொட்டி மேற்கு மாவட்டம் முழுவதும் சுவர் விளம்பரங்கள் செய்வதென்றும், திருச்சியில் நடைபெற்ற வக்ஃபு சட்ட மசோதாவை திரும்பப் பெறவும், மத சார்பின்மையை காக்க நடைபெற்ற பேரணி விளக்க பொதுக்கூட்டம் முக்கிய நகரங்களில் நடத்துவது என்றும், எழுச்சி தமிழர் பிறந்த நாளில் கண்தானம் இரத்த தானம் செய்து ஆதரவற்றோர் இல்லங்களில் அன்னதானம் உடைகள் வழங்குவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க அமைப்பாளர் தமிழ் விளவன், நகர செயலாளர் கார்த்திக், சேக் ஹுசேன், யோவான், ஒன்றிய செயலாளர்கள் அரசு வனங்காமடி முருகானந்தம், நாகத்தி வினோத், வயலூர் பரத், செந்தில் சிலம்பரசன், பசுபதி வளவன், செந்தில் வளவன், ஆனந்த் பாபு, சத்யராஜ், மகளிரணி மலர்கொடி, சுகன்யா, நிர்மலா தேவி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த சதீஷ்குமார், வினோத், வினோத்ராஜ், சஞ்சய்குமார், அபிஷேக், நிர்மலா மேரி ஆகியோர் தங்களை விசிகாவில் இணைத்துக் கொண்டனர்.
மேற்கு மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கண்டியூர் குறிஞ்சி மகாலில் முப்பத்தி ஒன்பதாவது மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் எழுச்சி தமிழர் பிறந்த நாளை ஒட்டி மேற்கு மாவட்டம் முழுவதும் அனைத்து ஒன்றியங்களிலும் சுவர் விளம்பர பணிகளை செய்ய வேண்டும். எழுச்சி தமிழர் பிறந்த நாளை ஒட்டி பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டமும் மதச்சார்பின்மை பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டமும் நடத்துவதென்றும், எழுச்சி தமிழர் பிறந்த நாளை ஒட்டி இரத்த தானம், கண்தானம், ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு வழங்குதல், உடை வழங்குதல், கிளைகள் தோறும் எழுச்சி தமிழர் பிறந்த நாளையொட்டி கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பம் அமைத்தல் போன்ற பணிகளை செய்வதென கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தஞ்சை மாவட்டம் மானஜிப்பட்டி கிராமத்தில் வசித்து வருவர் லட்சுமணன். இவர் விசிகாவில் கொள்கை கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு தன்னை விசிகாவில் இணைத்துக் கொண்டு விவசாய பாதுகாப்பு அணியின் தஞ்சை மேற்கு ஒன்றிய அமைப்பாளராக பணியாற்றி வருவதோடு வீட்டு வாசலில் விசிகா கொடியை கட்டி வைத்துள்ளார். இந்நிலையில் அதே பகுதியில் வசிக்கும் ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த பாஸ்கர், அசோக், வினோத் உள்ளிட்ட இரண்டு மாதங்களுக்கு அவர் வீட்டின் முன்பு இருந்த கொடிமரத்துடன் கூடிய கட்டையை இடித்து தள்ளியதுடன் இனிமேல் விசிகாவில் இருக்கக்கூடாது என மிரட்டி அவரை தாக்கியுள்ளனர். லட்சுமணன் தாய் தந்தையும் அவர்கள் தாக்கி சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கள்ளப்பெரம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காத நிலையில் மீண்டும் அந்த இடத்தில் அவர் கொடிக்கம்பம் நட்டு வைத்தார். இந்நிலையில் பாஸ்கர், வினோத், அசோக் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்டோர் அவரது தலையில் வேட்டியுடன் கட்டையால் அவரை பலமாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் ஒன்றிய செயலாளர் நாகத்தி வினோத், திருவையாறு நகர செயலாளர் கார்த்திக் ஆகியோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் காவல் நிலையம் சென்று இதுகுறித்து திருவையாறு ஒன்றிய துணை செயலர் ஸ்டீபன், முகாம் செயலாளர் பாரதி, மகளிர் அணி பொறுப்பாளர்கள் ஜீவா ராணி, செபஸ்டியன், அஞ்சல், துர்கா, விக்னேஷ் ஆகியோர் காவல் நிலையம் சென்று இதுகுறித்து புகார் மனு அளித்தனர்.
தஞ்சாவூர் ஒன்றியம் கள்ளப்பெரம்பூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட மேல மானோச்சிப்பட்டியை சேர்ந்த உடையார் சமூகத்தைச் சேர்ந்த தம்பி லட்சுமணன் அவர்கள் எழுச்சி தமிழரின் கொள்கை கோட்பாடுகளை ஏற்று கடந்த ஓராண்டு காலமாக கட்சியில் பயணம் செய்து வருகிறார். கட்சியினுடைய விவசாய பாதுகாப்பு அணியினுடைய தஞ்சை மேற்கு ஒன்றிய அமைப்பாளராகவும் செயல்பட்டு வருகிறார். அவர் ஏற்கனவே இந்த கட்சியில் பயணம் செய்வதால் தன்னுடைய சக சாதியைச் சேர்ந்த உடையார் சமூகத்தைச் சேர்ந்த பாஸ்கர், அசோக் போன்ற சுரேஷ் போன்ற அவர் சாதியை சார்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் நீ பயணிக்கக்கூடாது என்று மிரட்டியிருக்கிறார்கள். மிரட்டியதோடு மட்டுமல்லாமல் அவர் தன் வீட்டில் வைத்திருந்த கொடி கொடியை அறுத்து, கொடி கட்டையை உடைத்து இரண்டு மாதத்திற்கு முன்பே இந்த ப இந்த கொடுமையை செய்தார்கள். நாங்கள் அனைவரும் அவரை காவல் நிலையத்தில் அவர்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம். இரண்டு மாத காலமாக எந்த நடவடிக்கையும் இல்லை. மனு ரசீதியை நாங்கள் பெற்றிருக்கிறோம், லட்சுமணன் பெற்றிருக்கிறார். ஆனால் நேற்று நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை இங்கே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் தெருவில் நீ இருக்கக்கூடாது, இருந்தால் உன்னை கொலை செய்து விடுவோம் என்று அடிக்கடி மிரட்டியிருக்கிறார்கள். நேற்றும் இதே போன்று பாஸ்கர், அசோக், வினோத் போன்ற அவருடைய சாதியைச் சேர்ந்த உடையார் சமூகத்தைச் சேர்ந்த தோழர்கள் அவரை பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒன்று கூடி அவரை தலையில் வெட்டி அவர் உடம்பு முழுக்க அவரை அடித்து, கட்டையால் அடித்து உதைத்து அவரை கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர் இப்போது தஞ்சை மருத்துவ கல்லூரியில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை பார்த்து விட்டு வந்திருக்கிறோம். இப்போது கள்ளப்பெரம்பூர் காவல் நிலையத்தைச் சேர்ந்த இன்ஸ்பெக்டர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அதன் பிறகு டிஎஸ்பி அவர்களையும் எஸ்பி அவர்களையும் சந்திக்க இருக்கிறோம். ஏற்கனவே லட்சுமணன் அவர்கள் கொடுத்த புகார் மீது அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது. மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல் நடத்திய அந்த கும்பல் மீது, பாஸ்கர் தலைமையிலான கும்பல் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று மாவட்ட காவல்துறைக்கும் கள்ளப்பெரம்பூர் காவல் நிலையத்துக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் பணிவான வேண்டுகோளை வைக்கிறோம். ஒருவேளை தவறும் பட்சத்தில் தலைவரினுடைய தலைமையினுடைய ஆலோசனை பெற்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடலூர் மாவட்டம் அண்ணா கிராமம் ஒன்றியம் ஆலயமேடு கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் விசிக சார்பில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரைச்செல்வன் தலைமையில் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த நிகழ்வின் போது ரமேஷ், பண்ருட்டி நகர இணை செயலாளர் ராஜி, சிவனேஸ்வரன், திட்டக்குடி நகர இணை செயலாளர் முருகையன், ஒன்றிய பொருளாளர் முருகானந்தம், செயலாளர் காசி உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.